Meyyiyal அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வருடம் சித்திரை மாதம் krothi தமிழ் புத்தாண்டின் நன்மை தீமைகள் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வருடத்தின் நட்சத்திர தேவதையாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வருகிறார். பெருமாளும் தாயாரும் இணைந்து நட்சத்திர தேவதையாக வரும் இந்த ஆண்டு சகல ஜனங்களுக்கும் சுவீட்சம் நிறைந்ததாக இருக்கும். krothi வருடம் வரும் 13/4/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 31ஆம் நாள் இரவு 8:10 மணிக்கு துலா லக்கணத்தில் சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பராசியில் சனி பகவானும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டுக்கு சித்தர் பிரான் இடைக்காடர் அருளிய வெண்பா சொல்லும் பலன்கள் கவனிக்கத்தக்கவை. கோரமான இந்த krothi வருடத்தின் மழை குறைவாக இருக்கும். மழை பெய்தாலும் சேமிப்பின்றி அது கடலில் சென்று கலக்கும். நாட்டின் பல பகுதிகளில் கொள்ளைகள் அதிகரிக்கும். மக்கள் கள்வர் பயத்தினால் அவதியுறுவார்கள். விவசாயம் குறைய வாய்ப்புண்டு. விளையும் தானியங்களுக்கும் சொற்பமான விலையே கிடைக்கும் என்கிறது இடைக்காடாரின் பாடல். இந்த வருடத்தின் நட்சத்திர தேவதையாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வருகிறார். பெருமாளும் தாயாரும் இணைந்து நட்சத்திர தேவதையாக வரும் இந்த ஆண்டு சகல ஜனங்களுக்கும் சுவீட்சம் நிறைந்ததாக இருக்கும். இந்த ஆண்டின் ராஜாவாக செவ்வாய் விளங்குகிறார். எனவே செவ்வாயின் ஆதிபத்தியத்தில் வரும் நிலம் தொடர்பான வளங்கள் பெருகும், விவசாயம் செழிக்கும், ரியல் எஸ்டேட் கட்டுமான தொழில்களில் ஏற்றம் காணப்படும். சனி பகவான் மந்திரி, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி ஆகிய 4 அதிபதியங்களும் வகிக்கிறார். தானியாதிபதியாக சந்திரனும் ரசாதிபதியாக குருவும் திகழ்கிறார்கள். எனவே இந்த ஆண்டு காடுகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஆங்காங்கே வெள்ள பாதிப்புகளும் ஏற்படும். வனவிலங்குகள், பறவைகள், விருட்சங்கள் ஆகியன செழிக்கும். வனவிலங்குகளுக்கு உணவு பஞ்சம் இருக்காது. விளைச்சல் அதிகரிக்கும். என்றாலும் உணவுப் பொருட்களின் விலை உயரும். மக்கள் மத்தியில் இறை நம்பிக்கை அதிகரிக்கும். சித்த வைத்தியம் போன்ற உள்நாட்டு மருத்துவங்கள் மக்கள் மத்தியில் பிரபலமாகும். இந்தியாவில் பெரிய நோய்களுக்கான மருந்து கண்டுபிடிக்கப்படும். புதிய வைரஸ் தொற்று பரவி மக்களை தொல்லை செய்யும். உலக நாடுகளின் மத்தியில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிக்கும். மத்திய மாநில அரசுகள் சில கடுமையான சட்டங்களை நிறைவேற்றுவார்கள். நவதானியங்களின் விலை குறையும். பிற பயிர்களின் விலை அதிகரிக்கும். அதே வேளையில் நவரத்னங்களின் விலை கூடும். உலோகங்களின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே செல்லும். தனியார் நிதி நிறுவனங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும். ஆன்லைன் வர்த்தகம் மேலும் விரிவடையும். இந்த ஆண்டு மகர சங்கராந்தி பிறப்பு மிகவும் சுபமான வேளையில் நிகழ்வதால் சுபிட்சம் பெருகும். தேசத்தின் உள்கட்டமைப்புகள் மேம்படும். krothi வருடம் இரவு நேரத்தில் பிறப்பதால் அரசியலில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். கூட்டணிகளில் மாற்றம் உண்டாகும். இந்த ஆண்டு சித்திரை 18ஆம் தேதி முதல் குரு பகவான் அசுர குருவான சுக்கிரனின் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தங்கம், வெள்ளி, மஞ்சள் ஆகியவற்றின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு புதுவித அனுபவங்களை பெற்றுத் தருவதாக அமையும். இதை பற்றின உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.